நண்பர்களுக்கு வணக்கம் கொங்கு மண்டலத்தில் அத்திக்கடவு அவினாசி திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே காமராசர் அவர்கள் அறிவித்து பிறகு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த திட்டத்தை கடந்த ஆட்சி காலத்திலே தொடங்கினார்கள் தொடக்கத்திலே நான் அப்பொழுது சொன்னேன் இந்த திட்டம் முழுமை அடைய வேண்டுமென்றால் இதற்கு குறைந்தது மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்று சொன்னேன் ஆனால் இதுக்கு முந்தைய ஆட்சியில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இப்பொழுது அதை நிறைவடைந்திருக்கிற இந்த திட்டம் இந்த திட்டம் உண்மையிலே சொல்லப்போனால் இது அத்திக்கடுவு அவிநாசி திட்டம் கிடையாது இது காளிங்கராயன் அவிநாசி திட்டம் அத்திக்கடுவு பகுதியிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து கிரேடியன் மூலமாக பல ஏரிகள் நிரப்பனும் இந்த திட்டமுடைய நோக்கமே என்னன்னா நிலத்தடி நீர் இன்று ஆயிரத்தி எட்நூறு அடிக்கு இந்த பகுதியில் இருக்கிறது இது ஐம்பது அடிக்கு கொண்டு வர வேண்டும் இதில் பவானி ஆற்றில் உபரி நீரை எடுத்து வந்து பவானி ஆற்று உபரி நீர் அங்கே பவானி ஆற்றுக்கு செல்கின்ற உபரி நீரும் எடுத்துட்டு வரலாம் பவானி ஆற்றில் மட்டும் கிடையாது பவானி ஆறுக்கு செல்கின்ற அந்த உபரி அந்த தண்ணீர் எடுத்துட்டு வந்து இதுல கிட்டத்தட்ட அப்போ திட்டம் வகுக்கின்ற நேரத்திலே எழுநூத்தி ஒரு ஏரிகள் குட்டைகள் குளங்களை நிரப்பணும்னு இப்போ அது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏரிகளை குளங்களை தடுப்பணைகளை நிரப்புகின்ற திட்டம் இப்போ நான் கிட்டாம்பாளையம் ஊராட்சியில் கடைமடை பகுதியில் செக் டேம்ல நின்றுட்டு இருக்கோம் செக் டேம் உள்ள நின்றுட்டு இருக்கும் இந்த செக் டேமுக்கு கௌசிகா நதியில செக் டேம்ல நின்றுட்டு இருக்கோம் இந்த செக் டேமுக்கு அத்துக்கட வான திட்டம் நீர் வந்திருக்கணும் ஆனால் இப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது இது போன்றுதான் எண்பது விழுக்காடு ஏரி குளங்கள் குட்டைகள் இந்த நிலையில் தான் இருக்கிறது இத்தனைக்கும் தென்மேற்கு பருவம் முடிஞ்சு இப்போ வடகிழக்கு பருவம் தொடங்கி இருக்கிறது அப்போவும் இந்த செக் டேமில் தண்ணி கிடையாது அப்போது இந்த திட்டம் வந்து தோல்வி தோல்வியடைந்திருக்கிறது இப்போ நடைமுறைப்படுத்துகின்ற அத்துக்காடு வாகன திட்டம் தோல்வி அடைந்திருக்கிறது இதில் நான் வந்து அவங்க கொண்டு வந்தாங்க இவங்க கொண்டு வந்தாங்களே நான் அதெல்லாம் பத்தி நான் உள்ள அரசியல் உள்ள நான் போக விரும்பலை நான் தோல்வி அடைஞ்சிருக்கிறது அதுக்கு என்ன செய்யணும் ஏன்னா அதில் சில இடத்துல வந்து மின்சாரம் அதான் நீ ஆறு இடத்துல நீரேற்று மூலமாக கொண்டு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க நீரேற்றுனா பம்பிங் ஸ்டேஷன் பம்பிங் ஸ்டேஷனில் மின்சாரம் அதிகமாக பயன்படுத்தணும் அதில் யார் மின் கட்டணும் கட்டுவாங்கன்னு அது ஒரு குறை இருக்குது இது இல்லாமல் இந்த திட்டம் வடிமை வடிமைப்பு நேரத்தில் வந்து சோலார் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சோலார் மூலமாக மின்சாரம் ஈற்றி அதில் பயன்படுத்தலான்னு சொன்னாங்க ஆனால் இந்த திட்டத்தில் எங்கேயுமே சோலாரே பயன்படுத்தலை அப்போது இதெல்லாம் நிறைய குறைபாடுகள்லாம் இருக்குது இதனால் இது வந்து முழுமை அடையலை முழுமை அடையணும்னா இது நிச்சயமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் விரிவாக்கம் அல்லது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பார்ட் டூ அப்படின்னு நீங்கள் முழுமையாக கொண்டு வாங்க அரசு அறிவிக்கணும் அரசு கொண்டு வரணும் கொண்டு வந்தால் நிச்சயமாக இது இந்த ப மக்கள் பயன்பெறுவார்கள் ஐம்பது லட்சம் மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும் இந்த திட்டம் முழுமையடைஞ்சதுனால் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கர் வந்து அது பயன்பாட்டுக்கு விவசாய பயன்பாட்டுக்கு வரும் ஏன்னா இது ரெயின் ஷேடோ ரீஜன் மழையே கிடையாது இந்த பகுதியில் வறட்சியான பகுதி இதை மாற்றி அமைக்கலாம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அங்கே தான் அந்த பகுதியில் இருக்குது நினச்சி பாருங்க மேற்கு தொடர்ச்சி மலையில் அவ்வளோ மழை பெய்யுது ஆனால் அவ்வளோ மழையும் கேரளா பக்கம் போகுது இந்த பக்கத்தில் இருக்க ரெயின் ஷேடோ ரீஜன் அங்கே மூவாயிரம் மில்லி மீட்டர் மழை பெய்யுச்சுன்னா இந்த பக்கத்தில் அறநூறு மில்லி மீட்டர் தான் பெய்யுது அதே போன்ற பாண்டியார் புன்னம்பழா திட்டம் இது எம்ஜிஆர் காலத்தில் கையெழுத்து போட்டார் அடிக்கல் நாட்டப்பட்டது நான் இவ்வளோ காலமாக அது ஒன்றும் கேரளாவில் அனுமதி கொடுக்கணும் கேரளா பக்கத்தில் இருக்கிறது அங்கே கேரளாவுக்கு நம்ம இரநூறு மெகாவாட் மின்சாரம் கொடுக்கலாம் அதில் பதினாறு கிலோமீட்டர் டனல் பயன்படுத்தி அந்த தண்ணியை இங்கே இந்த பகுதிக்கு கொண்டு வந்த ஒட்டுமொத்தம் கொங்கு பகுதி செழுமையாக மாறும் அதில் பதினஞ்சு டிஎம்சி தண்ணி அதில் கிடைக்கும் அத்திக்கட வான திட்டத்தில் ஒன்றரை டிஎம்சி ஆனால் அதுக்கு மேலே கிட்டத்தட்ட பவானி ஆற்றுல ஆண்டுதோறும் ஏழு டிஎம்சி பத்து டிஎம்சி பன்னெண்டு டிஎம்சி சில ஆண்டுகள் வீணாக காவிரியிலே கடலில் கலக்குது அப்போது இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் என்ன இப்போ இருக்கிற காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தினால் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங்னால திடீர்னு மழை பெய்யும் திடீர்னு வறட்சி வரும் திடீர்னு பிரச்சனை வரும் அப்போ நம்ம தயார் நிலையில் இருக்கணும் இதில் தான் அதிகமாக கவனம் செலுத்தணும் நிதி செலுத்தணும் இது போன்ற திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நிலுவையில் இருக்குன்னு எத்தனையோ திட்டங்கள் இருக்குது காவிரி குண்டார் திட்டம் இருக்கிறது நல்லார் பாம்பார் திட்டம் இருக்குது பாண்டியார் புன்னம்புழா திட்டம் இருக்குது பரம்பிக்குளம் ஆலியார் திட்டம் இருக்குது தோனி மடு திட்டம் மேட்டு உறுப்பு திட்டம் நந்தன் கால்வாய் திட்டம் எண்ணெய் கொள் புது திட்டம் பலிகிரா திட்டம் இப்படிலாம் பல திட்டங்கள் இருக்கிறது இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இதில் தான் நிதியை ஒதுக்கீடு செய்யணும் இதுதான் காலங்காலமாக தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படும் நேரடியாக மக்கள் இதில் பயன்படுத்துவார் இதை விட்டுட்டு நாங்கள் மால் கட்டுறோம் பிரிட்ஜை கட்டுறோம் நாங்கள் ஐடி பார்க் கட்டுறோம்னா அது இப்போ இது பண்ணிவிட்டு போங்க ஆனால் இதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும் இதுதான் அவசியமானது இதுதான் நமக்கு தேவைப்படுது இது போன்ற இல்லை அது இன்னொரு பிரச்சனை என்னென்னா ஆறுகளை சாக்கடையாக மாறிக்கொண்டு வருகிறது ஆறுகள் சாக்கடையாக மாறிட்டு இருக்குது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு எப்போ இவங்க வந்தாங்களோ இருந்து ஒவ்வொரு ஆறாக செத்து கொண்டிருக்கிறது முதல்ல கூவம் ஆறுல கூவத்தை கூவம் ஆறு செத்து போயிடுச்சு ஆறு செத்து போயிடுச்சு அடுத்து ஆறு அதுவும் சாகுகின்ற நிலையில் இருக்குது ஐசியூவில் இருக்குது தாமிரபரணி இங்கி இங்கே ஊசல் ஆடிட்டு இருக்குது வைகை அணையும் போயிடுச்சு வைகை ஆறும் போயிடுச்சு இப்படி ஆறுகளை பாதுகாக்க தெரியாதவர்கள் கையில் தான் ஆட்சியெல்லாம் இருக்குது அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாற்றம் வரணும் மக்களும் போராடணும் மக்களும் வரணும் தெருவுக்கு வரணும் வந்து போராடணும் இப்போ அத்திக்கடு திட்டம் எப்படி கொண்டு வந்தாங்க அறுபது ஆண்டு காலம் கொண்டு வர முடியல எப்படி கொண்டு வந்தாங்கன்னா குழு போராட்டம் செஞ்சு உண்ணாவிரதம் அழுத்தம் கொடுத்து அப்படி தான் வந்தது அது மக்களும் வரணும் மக்களும் வரணும் விவசாயிகள்லாம் வரணும் வந்தால் தான் கிடைக்கும் ஆனால் இவங்களுடைய ப்ரயாரிட்டிஸ் வேறு இவங்களோட ப்ரயாரிட்டிஸ் வேறு ஆட்சியாளர்களோட ப்ரயாரிட்டிஸ் வேறு அதனால் இதில் இது போன்ற திட்டங்கள் வெற்றி பெறணும் நிறைவிடணும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த புதிய அத்திக்கழவு அவிநாச திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து போராடும் அழுத்தம் கொடுக்கும் பல வகையில் நாங்கள் நிச்சயமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த புதுவ புதிய வடிவமைத்து செயல்படுத்த நாங்கள் முழுமையாக நாங்கள் போராடும் அழுத்தம் கொடுத்துட்டே இருப்போம் நாங்கள் அதனால் இது மக்களை திரட்டி எந்த வகையிலையும் எங்களுடைய ஆதரவு இதில் இருக்கும் அவசியமாக இதை செய்யணும் காலத்தின் கட்டாயம் இது இதில் வந்து நம்முடைய காலநிலை மாற்றத்திற்கான இந்த திட்டம் முழுமையாக நிறைவடைய வேண்டும் என்று நாங்கள் அரசிடம் நாங்கள் தொடர்ந்து இருக்கோம்